வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாரதி ஒரு பெரிய அரசு வேலையில் அமர வேண்டும், மாவட்ட ஆட்சியராக இருக்க வேண்டும் அப்படின்லாம் பாரதியுடைய தந்தை சின்னசாமி ஐயருக்கு கனவு இருந்தது. இது பல பேருக்கு தெரியாது. அதை விட முக்கியமானது, சின்னசாமி ஐயர் வஉசிக்கு முன்னாடி சுதேசி தொழிற்சாலை ஒரு நூற்பாலை ஒன்று உருவாக்குனவர். அந்த நூற்பாலை உருவாக்குனதுனால அவர் என்ன நினச்சாருன்னா, பையன் இன்ஜினியரிங் படிச்சிட்டாருன்னா நம்ம நூற்பாலையை ஸ்பின்னிங் மில்லை நல்லா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நினச்சார். அதுக்கு இங்கிலீஷ் எஜுகேஷன் இது எல்லாமே தேவை. அப்படி அவனுக்கு இன்ஜினியரிங்கில் நாட்டம் இல்லைன்னா அடுத்து அவர் ICS இது மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சி அதுக்காக என்ன பண்ணார், சொந்த ஊரை விட்டு MDT Hindu college and Hindu school இன்றைக்கி இருக்கிறது அந்த ரெண்டு ரொம்ப ஃபேமஸான தரம் வாய்ந்த கல்லூரியும் பள்ளிக்கூடமும் ஆகும். அதில் இவரை சேர்த்தார், பாரதியை சேர்த்தார். பாரதிக்கு ஆங்கில கல்வியில் நாட்டம் இல்லை, ஒன்று நடந்தது. இன்னொன்று என்னென்னா, வஉசிக்கு முன்னாடி சுதேசி தொழிற்சாலை ஆரம்பித்த சின்னசாமி ஐயருக்கு வஉசிக்கு நேர்ந்த அதே கதி தான் நேர்ந்தது. ஆனால் ஜெயிலுக்கு போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவர் சுதேசி கீதம் பண்ணலை, இதுக்கு இந்திய விடுதலை வேணும்னு சொல்ல கேட்கல. அவர் பாட்டுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி நினச்சாரு. அந்த பிஸ்னஸை முடக்கி விட்டாங்க, ஆங்கிலேயர்கள் முடக்கி விட்டாங்க. அதனால் பிஸ்னஸ் நொடிச்சு போச்சு. பாரதிக்கு ஆங்கில அறிவு மேலே நாட்டமும் இல்லாமல் போச்சு. தன்னுடைய சுயசரிதையில எழுதியிருக்காரு, எனக்கு ஆங்கில அறிவை பற்றி ரொம்ப அதிகமாக நாட்டம் இல்லாமல் இருந்தது அப்படின்னு சுயசரிதையில் எழுதியிருக்காரு. பாரதி ஆங்கிலேயர்கள் மேலே அளவற்ற வெறுப்பு கொண்டதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி எந்த தவறுமே செய்யாத என்னுடைய தந்தை ஒரு தொழில் ஆரம்பித்தார். தொழில் ஆரம்பித்த ஒருத்தரை அவர் ஒரு இந்தியன் ஒருத்தன் தொழில் நடத்தக்கூடாது, இது எல்லாம் நாங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அந்த தொழிலை முடக்குனாங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அந்த இளம் உள்ளத்தில் அந்த கேள்வி எழுந்ததுனால தான் பாரதி ஆங்கிலேய வெறுப்புங்கிறது அவர் மனசில் மண்டி கிடந்ததற்கு முக்கியமான காரணியாக இது அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலம் படித்து அதன் மூலம் அரசாங்க உத்தியோகத்தில் உட்காரணுங்கிற ஆர்வம் இல்லாத காரணத்தினால ஆங்கிலத்தை படிக்கிறதுலேயே அவருக்கு நாட்டம் இல்லாமல் இருந்தது. ஆனால் பின்னாடி ஆங்கிலம் படித்தார், ஷெல்லியுடைய கவிதைகள்லாம் படித்தார். ஷெல்லிதாசன்கிற பேரில் பாரதி கவிதைகள் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதே ஆங்கில கவிதைகள் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாது. லெட்டர்ஸ் டு the Hindu, அங்கே நாங்கள் பாரதி தமிழ்ச்சங்கத்தில் நான் புரவலர். அந்த பாரதி தமிழ்ச்சங்கம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நூல் ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது பாரதி எழுதிய கடிதங்கள், ஹிந்து பத்திரிகைக்கு எழுதிய கடிதங்கள். அந்த ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த கடிதங்களை பார்க்கும்போது ஆங்கிலத்தில் அவருக்கு எப்படிப்பட்ட புலமை இருந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நுண்மான் நுழைபுலம் உள்ளவன் எதையும் கற்றறிந்து கொள்வான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் பாரதி ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றது. ஆனால் ஒரு மாபெரும் கவிஞனாக, ஒரு உலக மகா கவியாக, ஒரு பிரபஞ்ச கவியாக மலர வேண்டிய துடிப்பும் ஆர்வமும் அக்கறையும் ஆற்றலும் இருந்த காரணத்தினால் அவருக்கு தமிழ் மேல் இருந்த அளவிற்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் போய் சேர வேண்டும் என்ற ஆர்வம் இல்லை. அது ஒரு காரணமாக இருக்கலாம் ஆங்கில கல்வியில் அந்த நேரத்தில் அவர் அளவிறந்த நாட்டம் கொள்ளாததற்கு. இது பல பேருக்கு தெரியாத ஒரு செய்தி. சின்னசாமி ஐயருடைய நூற்பாலை ஆங்கிலேயர்களுடைய சூதினால் முடக்கப்பட்டு விட்டதுங்கிறது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வது என்பது ஒரு புதிய செய்தி. வணக்கம்.